அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நூறாவது நாள் ப்ளஸ் நம்ம காலேஜில் ஃபேர்வெல் டே. இந்த சின்ன வின்னிங்ஸ் செலிப்ரேட் பண்ணுறது தான் நியூ ட்ரெஸ். கவர் ஓப்பன் பண்ண சிசர் எடுக்க போயிருந்தேன், அதுக்குள்ளே ஜெலாட்டோவே ஓப்பன் பண்ணிட்டான். போன உடனே ஃபர்ஸ்ட் குரூப் ஃபோட்டோ தான் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து முடிச்சுட்டு கொஞ்சம் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இருந்துச்சு. பசங்க எல்லாம் ஃபுல் விங்ஸையும் ஓப்பன் பண்ணி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. தென் நம்ம பாசக்கார பசங்க என்னை எங்கே பார்த்தாலும் தூக்கிட்டு போயிடுறாங்க. நான் அப்படி அவங்களுக்கு என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியும். இந்த அம்பிக்குள்ளே எப்படி ரெமோ இருக்குன்னு தான் எனக்கு தெரியும். இவனை தான் சொல்கிறேன், மோமதை. பசங்கள்லாம் ஆடி ஆடி டயர்ட் ஆயிட்டாங்க. எவ்வளோ பெர்ஃபெக்டாக ஆடுறாங்க. டிஜே முடிகிறதுக்குள்ள புது விளையாட்டு பலூன் ஷூட்டுக்கு போயிட்டாங்க. Then memories bring back memories தான். நேற்று ஜும்மா நாள் வேற, பசங்க கூட எல்லாம் பேசிட்டு நம்ம ஹசன் ப்ரோவை கூப்பிட்டு தொழுக போயாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ஜும்மா தொழுக காலேஜ்லேயே முடிஞ்சுச்சு. அடுத்து சாப்பாடு தான். இந்த கேட்டு நம்மள்ட்ட நல்லா ஒட்டிக்கிட்டான். நேற்று லஞ்ச் பஃபட் சிஸ்டம் தான். பறக்கிறது, ஊறுறது, தவக்கிறது எல்லாம் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், வீட்டுக்கு போனோடனே ஏசி ஃபிட்டிங்க்கும் கரெக்டாக வந்துட்டு இந்த நூறாவது நாளை இதுக்காகவே மறக்க மாட்டேன். என்னன்னு சொல்றேன், ஏசியை மாட்டிட்டு போனா வீடு ஃபுல்லாக தூசி, புது ஏசியில் தூசி ஏறிடக்கூடாதுன்னு ஃபேனு, வீடு, வாசல் எல்லாம் கூட்டி கழுவ ஆரம்பிச்சு. இதுக்கே டைம் ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. நான் ஒரே ஆளா பாக்குறனால சத்தியமா எனக்கு நானே டீ பிரேக் விட்டு டீ குடிச்சிட்டு இருந்தேன். தென் நம்ம நேற்று வாங்கின ஃபேன் விங்ஸ் சைஸ் சுத்தமா செட் ஆகல, போய் மாத்திட்டு வீட்டுக்கு வரலாம். சிம்சன் கூட தாண்டல, ஐபிஎல் மேட்ச் அவ்வளோ டிராஃபிக். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இன்னும் பல வேலை இருக்கு. ஃபேனை மாட்டிட்டு கிச்சன் மேட்ஸ்ல அவ்வளோ அழுக்கு, எல்லா வேலையும் இன்னைக்கே முடிச்சாதான் உண்டுன்னு எல்லாத்தையும் முடிச்சு. தென் கொஞ்சம் பாத்ரூம் வாஷிங் அது இதுன்னு இருந்துச்சு. எனக்கு கூட வேலை பார்க்க ஒருத்தவங்க கூட இல்லை. உங்களுக்கு என் ஹெல்ப் தேவைப்படுச்சுன்னா கூப்பிடுங்க, வந்து காசுல இல்லை அன்பின் அடிப்படையில் பண்ணி தரேன். தென் இந்த குட்டிங்களை எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு பெட்ஷீட் விரிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. நைட்டு டின்னர் எதுவும் இல்லை, இந்த பருத்தி பால் தான் எக்ஸ்பிரஸ் அவென்யூ ஆப்போசிட்ல இருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண ஃபில்லிங்காகவும் இருந்துச்சு. ஒரு வழியா வீட்டுக்கு வந்து ரெஃப்ரெஷ் நம்ம நியூ ஏசி ஆன் பண்ணியாச்சு.
அவ்வளோதாங்க அல்ஹம்துலில்லாஹ், இன்னையோட இந்த டே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னைக்கு அவ்வளோ வேலை நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு வேலை. நூறாவது நாள் நூற்றி எட்டில் கொண்டு போய் விடாமல் விட்டுச்சுன்னா சரிதான், அந்த மாதிரி இருந்துச்சு. பாய் பாய், நாளைக்கு பார்க்கலாம். Have fun.